ரப்பர் பந்து மாதிரி படத்தை ஏன் ஓட வச்சாங்க மக்கள்? அதில் எந்த டபுள் மீனிங் இருந்துச்சு, எந்த ஆபாசம் இருந்துச்சு, எந்த இரட்டை அர்த்த வசனம் இருந்துச்சு? எதுவுமே இல்லையே. சுசித்ராவை பொறுத்தவரைக்கும் சுசித்ராவை யாரோ அவங்க பின்னாடி இருந்து இயக்குற மாதிரி தான் இருக்குது. இது தனிப்பட்ட ஒரு சினிமா நடிகர்களுக்குள்ள பிரச்சனையை மாதிரி நான் கோபேக் பாகிஸ்தான் கேஷ்டேக் போட போகிறேன். பாகிஸ்தானுக்கும் சூர்யா ஜோதிகா பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? சூர்
பண்ணியிருந்தாங்க சார். அதான்
பயங்கரமான பேட் வேர்ட்ஸ், ஒன்று ரெண்டு இல்லை, பயங்கரமான அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசியிருக்காங்க. ஏன் இன்னமும் உள்ள எல்லாருக்கும்
பார்க்கிங்கு.
பார்க்கிங்கு, பப்ஸு, கிப்ஸு, லொட்டு லொஸ்க்கெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைந்தபட்சம். ஆயிரத்தி ஐநூறுரூவாய் நான் இழந்திருக்கேன். படம் பார்த்துட்டு படம் ஒன்றுமே இல்லை, குப்பை. இல்லை, Bluesattai Maran படத்தை பார்க்குறவங்க எல்லாரும் படம் பார்க்காம இருக்காங்களா? ஒன்றரை லட்சம் பேர் ஒரு வீடியோ போட்டாருன்னா பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க. அந்த பத்து லட்சம் பேருமே அவர் சொல்கிற வியூஸை கேட்டுட்டு பத்து லட்சம் பேர் படம் பார்க்காம இருக்காங்க.
ஜோதிகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த படம் ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் கொலாப்ஸாக தான் இருக்குது, ஓகே. பட் நீங்கள் மோசமான படங்களெல்லாம் ஆதரிக்கிறீங்கல்ல, டபுள் மீனிங் படம், இந்த மாதிரி படம் ஆதரிக்கும் போது இந்த படத்தை நீங்கள் ஏன் ஆதரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இவங்க சொல்கிற படம் பேர் வந்து குஷியாக இருக்குமோ? ஏன்னா அந்த படத்தில் தான் டபுள் மீனிங் இருக்குது, அதில் தான் பெண்களை வந்து மோசமாக காட்டியிருப்பாங்கல்ல. ஒரு நாள் அந்த படத்தை குறிப்பிட்டு தான் சொல்கிறாங்களே, குஷி படத்துக்கு ஆதரவு தர நீங்கள் ஏன் கங்குவாவுக்கு ஆதரவு தரக்கூடாதுன்னு?
இல்லை, குஷி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ எடுத்துங்க, லவ் டுடே படம் எப்படி வந்துச்சு? குஷியை குஷியிலாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்கும். படம் முழுக்கவே லவ் டுடே தானே. என்னென்ன வார்த்தைகள், என்னென்ன டயலாக்கு, நம்ம எங்கள் நம்ம காதுக்கு ஊசாகக்கூடிய விஷயங்கள்லாம் படத்தை வச்சுருந்தாங்க. அப்போ இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ரசனைகள் மாறுது. அதை முதல்ல இந்த படைப்பாளிகள், இந்த கிரியேட்டிவிட்டியில் இருக்கக்கூடியவர்கள், டைரக்டர் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ரசனைகள் மாறுது, மக்கள் பார்க்குறவங்களுடைய ரசனை மாறுது, தேட்டர் மாறுது, டிக்கெட் விலை மாறுது, எல்லாம் மாறுது. ஒன்றும் நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பழைய மாதிரி பாகுபலி ரிலீஸ் ஆகி நாலு வருஷம் ஆச்சு. பாகுபலி மாதிரி இப்போ ஒரு படம் எடுத்தீங்கன்னா போகாது. திரும்பி பாகுபலியை இன்ஸ்பயர் பண்ணி பாகுபலி மாதிரி ஒரு படம் எடுக்கணும், பாகுபலியவே எடுக்கக்கூடாது. அதுதான் இப்போ நம்ம கங்குவாவில் kanguva படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம்லாம் முப்பது நிமிஷம்லாம் வந்து பயங்கர கிரிஞ்சு, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ஒரு டப்பிங் சீரியல் பார்க்குற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம். அது நமக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமான, சின்னடா சிவான்னு ஒரு டேரக்டர், பெரிய டேரக்டர் எஸ் சூர்யா, இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணார், இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிட்டு நடித்தார்? இப்போ சொல்கிறாங்க படமே பார்க்கல. அவங்க படம் பார்க்கல நடிக்கிறப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியாதா? சிலர் வந்து படமே பார்க்கல. சூர்யா வந்து சூர்யா டானல் ராஜா யாருக்குமே சிவா படத்தை காட்டல. படத்தை காட்டி நடிக்கிறப்ப அவங்க ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட மாட்டாங்க என்ன சீன் நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்படிங்கும் போது இது வந்து அந்த கதையை சூஸ் பண்ணது முதல்ல தப்பு. ரெண்டாவது கதையை தப்பாக எடுத்தது அதுவும் தப்பு. இவங்க ப்ரொமோட் பண்ணுறன்ற பேரில் ட்ரோலாக்கி விட்டது அதுவும் தப்பு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு படம் வந்து சரியாக போகலை. அதனால வந்து நீங்கள் வந்து அதுக்காக வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த படம் ரப்பர் பந்து மாதிரி படத்தை ஏன் ஓட வச்சாங்க மக்கள்? அதில் எந்த டபுள் மீனிங் இருந்துச்சு, எந்த ஆபாசம் இருந்துச்சு, எந்த இரட்டை அர்த்த வசனம் இருந்துச்சு? எதுவுமே இல்லையே. அந்த படத்தை ஓட வச்சாங்க, கொண்டாடினாங்களே. சூ ஜோதிகாவை பொறுத்த வரைக்கும் அதில் சொன்ன விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் இல்லை சரியில்லை, அதை நீங்கள் ஏற்றுக்குங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு அதை தாண்டி தனிப்பட்ட விமர்சனங்கள் நீங்கள் வைக்கிறீங்க, அதை தவிர்த்துக்கங்கன்னாங்க. அவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்குது. படம் சரியில்லைன்னா படம் சரியில்லைன்னு சொல்லுங்கள். ஜோதிகாவை பற்றி பேசுகிறது, சூர்யாவை பற்றி பேசுகிறது, சூர்யாவை உருவக்கேலி பண்ணுறது, சமீபத்தில் சுசித்ரா பேசுறது தான் ரொம்ப வன்மம்.
அதை பற்றி தான் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
ம்
இப்போ ஒரு இப்போ நீங்களே பாருங்களேன், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா ஜோதிகாவை அவ்வளோ மோசமான வார்த்தைகளில் திட்டுறாங்க.
ம்
இது வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு நார்மலாகவே இல்லை. நம்ம பார்க்கும்போது எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங். ஏன் இப்படி அவங்களுக்கு அவ்வளோ என்ன அது
இல்லை, சுசித்ராவை பொறுத்தவரைக்கும் சுசித்ராவை யாரோ அவங்க பின்னாடி இருந்து இயக்குற மாதிரி தான் இருக்குது. இது தனிப்பட்ட ஒரு சினிமா நடிகர்களுக்குள்ள பிரச்சனையை மாதிரி நான் பார்க்கல. அவங்க எடுத்தோடனே சொல்கிறாங்க, நான் வந்து கோபேக் பாகிஸ்தான் ஹேஷ்டேக் போட போகிறேன். பாகிஸ்தானுக்கும் சூர்யா ஜோதிகா பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? சூர்யா ஒரு அவர் இந்துவாக இருக்கிறாரு, ஜோதிகா பிறப்பால ஒரு முஸ்லீமாக இருந்தால் கூட அவங்க இந்துவாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உள்ள அந்த இந்து திருமண முறையை தான் திருமணம் பண்ணாங்க, அது மாதிரி தான் இருக்கிறாங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் அப்போ சுசித்ரா பேசுறது வந்து வேறு ஒரு உள்நோக்கம் இருக்குது, மத ரீதியாக இந்த பிரச்சனை இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஜோதிகா எழுதுன லெட்டரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் இருந்துட்டு போகுது. நீங்கள் என்ன டீச்சரா, ஸ்கூல் டீச்சரா மார்க் போட போறீங்க?
பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க சார். அதான்
பயங்கரமான பேட் வேர்ட்ஸ், ஒன்று ரெண்டு இல்லை, பயங்கரமான அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசியிருக்காங்க. ஏன் இன்னமும் உள்ள எல்லாருக்கும் கொதிக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம்லாம் ஏன் இன்னமும் அமைதியாக இருக்குன்னு தெரியல. ஏற்கனவே மறைந்த இயக்குனர் பாலச்சந்தரை பற்றி தப்பு தப்பாக பேசியிருந்தாங்க, விஜயை பற்றி பேசுகிறாங்க, த்ரிஷாவை பற்றி பேசுகிறாங்க, கீர்த்தி சுரேஷை பற்றி பேசுகிறாங்க, தனுஷை பற்றி பேசுகிறாங்க. ஒருபடி மேலே போய் இன்னைக்கு வந்து மத ரீதியான விமர்சனத்துக்கு வந்துட்டாங்க. சமீபத்தில் ஜ தனுஷ் அண்ணன் நயன்தாரா பிரச்சனை, அதுக்கும் ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாங்க. ஏன் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? அதுதான் நம்மளுடைய கேள்வி. நீங்கள் தேட்டர் முன்னாடி பைட் எடுக்காதீங்க, விமர்சகர்னால படம் போகலாம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் வந்து ஒரு ஒரு பெண் வந்து ஒரு முன்னாள் நடிகையாக இருக்கிறவங்க அசிங்க அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க, நேரடியாகவே பேசுகிறாங்க, சவால் விடுறாங்க. இது வரைக்கும் அவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க? மறைந்த பெரும் தலைவர் இயக்குனர் மீதே வந்து அவங்க பயங்கரமான அபா ஆபாச குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் ஏன் இல்லை அப்படிங்கிறதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ஆக்சுவலாக அந்த கங்குவா படத்தை பார்த்தோன்னே திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, அதை தாண்டி அவ்வளோ மோசமாக கத்திட்டு போறீங்க, இந்த மாதிரி ஒரு மோசமான விமர்சனத்தை நான் பார்த்ததே கிடையாதுன்னு அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போதே வந்து சொன்னார். இனிமேல் வந்து எஃப்டிஎஃப்எஸ்க்கெல்லாம் ரிவ்யூலாம் கொடுக்கக்கூடாது, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. என் பார்வையில் என்னன்னா, ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு, இது மக்கள் பார்க்க கூட்டம் வராங்கன்றதை கொண்டு போய் சேர்க்கறதே எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ தானே. நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி யாராலும் ஓட வைக்க முடியல. அது அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஸ்டார் படமே சரி, அந்த எஃப்டிஎஃப்எஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் பாசிட்டிவாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் படம் நல்லா இல்லைன்னு மக்கள் தூக்கி போட்டாங்களே. இது வந்து செருப்பு காலை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இல்லை, நீங்கள் நல்ல படம் எடுங்க, மக்களை உங்களை கொண்டாடுவாங்க. அது யாரும் வந்து இந்த ப ஒரு விமர்சனங்களால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியாது. ஒரு படத்தை வந்து நீங்கள் ஓடாத நல்ல படத்தை வந்து இது பண்ணவும் முடியாது. ரெண்டுமே இருக்குது. அதாவது நீங்கள் தரமான படங்களை எடுத்தீங்கன்னா மக்கள் கொண்டாட போகிறாங்க. லவ்வர் பந்துன்னு ஒரு படம் வருது, இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்படி ஒரு படம் வர்றது யாருக்கும் தெரியாது.
படத்தில் யார் நடிச்சிருக்கிறா, யார் இது, யார் டேரக்டர்னு யாருக்குமே தெரியாது. படம் வந்துச்சு, மிகப்பெரிய ஹிட்டு. மகாராஜன் ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு பிறகு விஜய் சேதுபதி படம். அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அந்த படத்தை பற்றின ஒரு டாக்கும் கிடையாது. படம் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு வந்து விமர்சனம் பண்ணாங்க, அவங்க அதை பற்றி படத்தை பற்றி எழுதுனாங்க, தேட்டருக்கு வெளியில் பேசினாங்க. ஆனால் இந்த எஃப்டிஎஃப்எஸை பற்றி ஏன் இவங்க வந்து இவ்வளவு கோவப்படுறாங்க அப்படின்னா, சில தயாரிப்பாளர்கள் சில யூடியூப் சேனல்ஸ்க்கு சில மூவி ரிவ்யூவருக்கு பணத்தை கொடுத்து சுமாரான படத்தை கூட ஓட பே பில்டப் பண்ணி பேச வச்சு, இவங்க சம்மந்தப்பட்ட ஆட்களே தேட்டர் வாசப்படியிலே போய் ஃபர்ஸ்ட் ஷோ நிற்க வச்சு அவங்க மூலியமாக இன்டர்வியூ கொடுக்க வச்சு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஒருவேளை ஆப்போசிட் சைட்லேருந்து ஆட்கள் செய்கிறாங்களா, அதே மாதிரி நெகட்டிவாக பண்ணுறாங்களாங்கிற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு வந்துருச்சு. அதுதான் பிரச்சனையே போயிட்டு இருப்பேன்.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரிவ்யூவே பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் டிக்கெட் வாங்கி பார்க்குறேன்னா அதுக்கு உண்டான உரிமை என்கிட்ட இருக்குது. வெளியில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் அப்போ நல்ல படம் எடுத்துகிட்டு சொல்லுங்கள். நீங்கள் நல்ல படம் எடுத்துகிட்டு அது சரியில்லைன்னு நான் சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். ரிவ்யூவே பண்ணக்கூடாதுன்னா அப்புறம் என்ன கதை அப்படின்றது.
இல்லை, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, ஒரு சோப்பு வாங்குறீங்க, அந்த சோப்பு போட்டால் உங்களுக்கு உடம்பு அலர்ஜியாக வருதுன்னா நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போவீங்க. ஒரு படம் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா அவன் எங்கே போவான்? என்ன என்ன இதுக்குள்ள கேரண்டி இருக்குது? நான் ஆயிரம் ரூபா, இப்போ நான் வந்து நாலு பேர் படம் பார்க்கணும்னா தேட்டர் டிக்கெட் மட்டும் ஆயிரம் ரூபா, பார்க்கிங்கு பப்ஸு கிப்ஸு லொட்டு லொஸ்க்கெலாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைந்தபட்சம்.
பார்க்கிங்கு
ஆயிரத்தி ஐநூறுரூவாய் நான் இழந்திருக்கேன். படம் பார்த்துட்டு படம் ஒன்றுமே இல்லை, குப்பை. இப்போ நான் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் ஒரு ஷர்ட் வாங்குறேன், அது சட்டை சாயம் போயிருச்சுன்னா கோர்ட்டுக்கு போகலாம். இந்த படம் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து படம் பார்த்துட்டு அந்த படம் நல்லா இல்லைன்னா நான் எங்கே போவேன்? அப்போ என்னுடைய குமுறலை கூட சொல்லக்கூடாதா? இப்போ நான் என்னுடைய இப்போ நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஏமாந்துருக்கேன், எனக்கு அது பிடிக்கல அப்படிங்கிற என்னுடைய கு என்னோட படமும் பார்த்துட்டு என்னுடைய குமுறலை கூட நீங்கள் சொல்லக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அது இது ஒரு சர்வாதிகாரம் தானே. அது ஒரு ஒரு பொருளை வாங்குறோம், சரியில்லைன்னா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போகலாம், கேஸ் போடலாம். இப்போ இந்த அமேசான் இந்த மாதிரியான இதில் வந்து நீங்கள் ரிட்டர்னே பண்ணலாம். ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து படம் பார்த்து நல்லா காசு திருப்பி கொடுத்துருவீங்களா? போன காசு போனது தானே. அப்போ குறைந்தபட்சம் மன ஆத்தாமைக்கு நான் வார்த்தையாக திருட்டு போவோம். இதுதானா இதுதான் ரியாலிட்டி. நல்ல படம் எடுங்க. அப்போ பொதுத்தளத்துக்கு வந்தால் விமர்சனங்களை ஏற்று தான் ஆகணும். அரசியல்வாதியை கிழிக்காத இல்லையா, அவங்கள கிழிக்க போகிறாங்க. நல்ல படம் எடுத்தால் அவங்களை கொண்டாடுறாங்க, தேட்டரில் கை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்ணுறாங்க, அழுகுறாங்க, சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க, மாலை போடுறான், பால் ஊற்றுறான். நல்ல படம் இல்லைன்னா அதே அவன் திட்டிட்டு போகிறான், திரும்ப ஊற்றிடுறானுங்க.
அதே பாலை திரும்ப ஊற்றிடுறாங்க.
இதை ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னைக்கு நீங்கள் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு தான் பின்னடைவு. அது நீங்கள் வந்து நல்ல படங்கள், தரமான படங்கள் எடுங்க, ஆடியன்ஸ் கொண்டாட தான் போகிறான். சமயத்தில் ஓடின படங்கள் எல்லாத்தையும் அந்த இதே எப்படி ஆப்ஸ் கொடுத்து தான் பெரிய படம் ஹிட் ஆச்சு. அமரனாக இருக்கட்டும், லவர் பந்தா இருக்கட்டும், ஜாமாவாக இருக்கட்டும், எல்லா படங்களும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் கொடுத்தானே ஓட போச்சு. சின்ன சின்ன படங்கள்லாம் நீங்கள் ஒரே வாரத்தில் நாலு படம் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் நீங்கள் எங்கே போகிறீங்க?
தேட்டர் கொடுக்குறதும் கிடையாது.
தேட்டர் இப்போ கோழிப்பண்ணை செல்லத்துரைன்னு படம் வந்துச்சு, ஓடிடியில் ரிலீஸ் ஆகி அந்த படத்தை பற்றி நிறைய ரிவ்யூ நல்லா பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதே படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிறப்போ அன்றைக்கி பார்த்தா சின்ன படமாக ஒரு ஆறு படம், எந்த படத்துக்கும் சரியாக தேட்டர் கிடைக்கல. அப்போ அப்போல்லாம் நீங்கள் வந்து எதுக்கும் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சின்ன புதுசாக வர தயாரிப்பாளரை வந்து நீங்கள் கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்க, புதுசாக தயாரிப்பாளர் வர்றதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் வந்து பெரிய படம் ரிலீஸ் ஆனதுக்கு முன்னாடி எந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அவர் ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும், ஆயிரம் கோடி அடிக்கணும், எங்களை தான் அடிக்கிறீங்க, ரெண்டாயிரம் கோடி அடிக்கிறது ஆயிரம் கோடி அடிக்கிறது. இது வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இன்றைக்கி சோசியல் மீடியாங்கிறது பரவிருச்சு. இப்போ நான் யூடியூப்பில் ரிவ்யூ போடுறதுக்கு பதிலாக நான் படம் பார்த்துட்டு வந்து என்னுடைய சோசியல் மீடியாவில், என்னுடைய ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லையோ இன்ஸ்டாவிலையோ படம் மொக்கன்னு போட்டால் போதுமே. பெருசாக வந்து ரைட்டிங்லாம் வேணாம், இங்கிலீஷில் நாலு லைன் டைப் பண்ணி போட்டால் போதும், படத்தை பற்றி ரிவ்யூ வந்துடும். இங்கே எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
சார், நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலே இன்னைக்கு அதை எடுத்திருக்காங்கன்றதான் நிறைய பேருக்கு ஷாக்கு. இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வந்து கூப்பிட்டுப்பா நான் இப்படி ஒரு படம் பண்ணுறேன் அதை பற்றி எழுதுன்னு இங்கே எல்லா இயக்குனரும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு படம் வந்திருக்குப்பா, நல்ல படம், நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும்னு ப்ரெஸ் மீட்லலாம் கிழிய பேசுகிற இவங்களே இன்னைக்கு ப்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணோம், தேட்டருக்குள்ளவே விடக்கூடாது அப்படின்னு ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிற மாதிரி, தேட்டருக்குள்ளே இல்லைன்னா தேட்டருக்கு வெளில வந்து எடுக்க போகிறான் அவன்.
ஏன்னா தேட்டர் வாசல் இல்லை, நீங்கள் வா ரோட்டில் நின்று எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்ய, தேட்டரு சுற்றி இருக்க பகுதியில் எடுக்கக்கூடாது. இது யார் தேட்டர் மட்டும் தான் உங்களுக்கு உரிமை. அதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோரா அது?
ஒன் ஃபார்ட்டி ஃபோர்
இல்லாட்டி போலீஸ் பாதுகாப்பு எங்களை வெட்டிடுவாங்களா, கேமரா எடுத்துகிட்டு போகிறவங்களா? இது வந்து இது வந்து இது ஒரு சர்வாதிகாரம் மாதிரி வந்து கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் அது வந்து சாத்தியமே படாது. இவர்கள் வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி படம் நல்லா இல்லையா, இவனுங்களால தான் படம் ஓடலையோ அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதமான லாஜிக் அது? படம் நல்லா இருந்தால் கொண்டாட போகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, ஒரு வாரத்துக்கு எந்த யூடியூப் சேனலும் சரி எந்த சோசியல் மீடியாவிலையும் இந்த படத்தை பற்றின எந்த செய்தியும் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதா வெளியே தெரியுமா? ஒரு வாரத்துக்கு எந்த டேரக்டர் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது. உட்காந்து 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 ஒவ்வொரு சேனல்லையா பேசுறீங்கல்ல டேரக்டர்ஸ், அது ஜெயிச்சுட்டு அவங்க பேசுகிற பேச்சு காது ரத்தமாக வருது.
ரெண்டாவது நாளே சக்ஸஸ் மீட்டு.
ரெண்டாவது நாள் சக்சஸ் மீட்டு அதுக்கு கூப்பிடுறீங்க யூடியூப் சேனல்ஸை. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த படத்தை பற்றி அவங்க சொந்த கதை, சோக கதை, சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப மாங்காய் திருடின கதை, தேங்காய் திருடின கதைலாம் சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஜெயிச்ச பிறகு பேசுகிற பேச்சு அப்பா தத்துவம். சமீபத்தில் ஒரு டேரக்டர்லாம் பார்த்தேன், அவருக்கு தமிழே வர மாட்டேங்குது. எடுத்தது தமிழ் படம், அவர் தமிழ்காரர் தான். அவர் அவர் கேட்குறாரு, அவர் ஒருத்தர் இங்கிலீஷ்லேயே ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறார். அது எதுக்கு இங்கே தமிழில் இப்போ போகிறாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு ஒரு சமீப காலமாக ஒருத்தர் ஒரு மொட்டை அடிச்சு ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கிறார். அவர் இங்கிலீஷில் அவர் பேசுகிறாரு, பதில் பேசுகிறவங்க இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் சேனலில், தமிழ் யூடியூப் சேனலில் தமிழ்நாட்டில் வருது. அது ஏன் வருது என்னன்றது தெரியல. அதையும் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தமிழில் வெற்றி சமீபத்தில் பெரிய ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. எங்கே போனாலுமே அவர் இப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இங்கிலீஷ் தான் பேசுகிறார். அதுக்கு மேலே அவருக்கு தமிழ் வரமாட்டேங்குது அவருக்கு. அது மாதிரி இவங்க ஜெயிச்சவனை இவங்க பண்ணுற அக்குருமத்தையும் நாங்கள் யூடியூப்ல தான் எடுத்து போடுறாங்க. பேசுகிறதா இருந்தால் எல்லாத்தையும் பேசலாம், ஆனால் வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட். ஆனால் வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, வரைமுறை மீறி விமர்சனம் பண்ணாதீங்கன்னு ஒரு ஒரு நீங்கள் ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை வைக்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம். படத்தை படமாக விமர்சனம் பண்ணுங்க. தனி மனித தாக்குதல், படத்தை பற்றி நடித்த நடிகரை பற்றி தாக்குதல், படத்தை இயக்குநர்களை பற்றி தாக்குதல்ங்கிறதெல்லாம் வந்து அது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதை கண்ட்ரோல் பண்ண வேணும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
இவங்க பா இவங்க சொல்கிறது யார் தெரியுங்களா? க்ளீனாக தெரியுதா உங்களுக்கு? ப்ளூ bluesattai மாறனை தான் சொல்கிறாங்க.
புரியுது புரியுது. ஆமாம்,
இதே bluesattai maran வந்து பிசாசு படம் அவருக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த படம் ஓடிட்டு தான் இருந்திருக்குது. இப்போ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்கிறாரே தவிர எனக்கு இந்த படம் பிடிக்கல, எனக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்றது அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தானே சார் சொல்கிறாரு.
இல்லை, Bluesattai Maran படத்தை பார்க்குறவங்க எல்லாரும் படம் பார்க்காம இருக்காங்களா? ஒன்றரை லட்சம் பேர் பா ஒரு வீடியோ போட்டாருன்னா பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க. அந்த பத்து லட்சம் பேருமே அவர் சொல்கிற வியூஸை கேட்டுட்டு பத்து லட்சம் பேர் படம் பார்க்காம இருக்காங்களா? பத்து லட்சம் பேரில் ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்காம இருப்பாங்க. மிச்சம் ஒன்பது லட்சம் பேர் படம் பார்க்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அவரு அவர் சொ அவருடைய ஸ்டைலில் அந்த விமர்சனத்தை சொல்கிறார். அது இல்லை இருக்கு, அவர் மட்டும்தான் விமர்சகரா? எத்தனையோ மற்ற விமர்சகர்கள் இருக்காங்க, எத்தனையோ புக் மேகசின்ஸ் இருக்குது, மற்ற சேட்டலைட் சேனல்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் விட நீங்கள் உட்காந்து பேசுகிறீங்க ஒவ்வொரு தேட்டர் ஒவ்வொரு சேனல் இல்லையா? இப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு சட்டத்தை போடுறீங்க. சரி, ஒரு வாரம் கழிச்சு தான் அவங்க படத்துக்கு நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணணும்னு யாரும் சொல்லுங்கள். எல்லா சேனலும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிற டேட் கூட தெரியாது யாருக்கும். வெறும் சேட்டலைட்லேயும் பேப்பர்லேயும் கொடுத்து படத்தை ஓட்டிட முடியுமா இன்னைக்கு? அப்போ இதை வந்து வரம்பு மீறி போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதை ஒரு வரைமுறைப்படுத்தலாம் ஒழிய முழுவதுமாக தடுப்ப தடுப்பை நிப்பாட்டணுங்கிறது வந்து அது சாத்தியமே இல்லை.
அப்போ ஜோதிகா வந்து சொன்னது கூட அவங்க கிட்ட திருப்பி சொன்னாங்க, படம் நல்லா இருந்தால் ஓட போதுங்க, நீங்கள் ஏங்க படம் பார்த்தவங்க எல்லாரையும் திட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஜோதிகாவையும் பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு சூர்யா அப்படின்றாங்க. க கண்டென்ட் நல்லா இல்லை, ஓகே போல, அதோடு விட்டுடுங்க, அதுக்கு மேலே எதுவும் போவானான்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்றாங்க.
ஆமாம், இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டியை சூர்யா புரிஞ்சுக்கிட்டார். இந்த படம் வந்து மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகலை.
சூர்யா புரிஞ்சுக்கிட்டாரு.
ஒரு மனைவியாக அவருடைய வேதனையை, இவ்வளோ உழைப்பு, மூணு வருஷம் உழைப்பு போட்டிருக்காரு, பெரிய பொருளாதார ரீதியாக இருக்கார், மனசோர்வில் இருக்கிறாரு. தனிப்பட்ட முறையில் சூர்யா ஜோதிகாவை சூர்யாவை வந்து தாக்குதல், அது வேறு வேறு காரணங்களால் சூர்யாவை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு அந்த மனசு உடைஞ்சு போயிருக்கிறப்போ ஒரு மனைவியாக ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, தனிப்பட்ட தாக்குதல் தாக்காதீங்க அப்படிங்கிறதான் அந்த அறிக்கையினுடைய நோக்கம். அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நிமிஷம் சரியில்லைங்கிறது ஒத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் சரியில்லைன்னா அதை ட்ரிம் பண்ணியிருக்கலாம், எடுத்திருக்கலாம், அதெல்லாம் தவறு விட்டாங்க. சரி, ரைட், ஓகே, ஒரு படம் வந்துச்சு, அது சரியாக இல்லை, மக்கள்கிட்ட போய் சேரல, கனெக்ட் ஆகலைங்கிறதெல்லாம் வேறு. அடுத்தடுத்த படங்களை பார்த்துட்டு போக வேண்டியதான். இந்த பிரச்சனையும் இதோட கடந்து போயிட வேண்டியதான். அடுத்தடுத்த படங்கள் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கணும். மட் சூர்யா ஜோதிகாவுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா இயக்குநர்களுக்குமே யதார்த்தத்தை நோக்கி தமிழ் சினிமா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி படங்கள் இனிமேல் எடுத்தால் போகாது அப்படிங்கிறது ஒரு பாடமாக தான் இருக்கும்.
ஒரு ரூமர் ஒன்று போயிட்டு இருக்கு, அது எப்படின்னு தெரில சார். சூர்யா வந்து டைரக்டர் கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதனால கதைக்கு சில மாற்ற மாற்றங்கள்லாம் ஏற்பட்டது, அதோட விளைவு தான், அதனால தான் மற்ற கேரக்டர்ஸ்க்கெலாம் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
ஒரு தரப்பு சூர்யா படமே பார்க்கலன்றாங்க, ஒரு தரப்பு என்னையவே முழு முழு எல்லா சீன்லையும் காட்டுங்கன்றாங்க. இல்லை, அது அது வந்து எப்படின்னா படத்தினுடைய டைட்டில் கங்குவா, அப்போ கங்குவா ஃபோக்கஸ் பண்ணி தான் கதை போகும், அதை நோக்கி தான் அவங்க படமாக எடுத்துக்கிறாங்க. பட் நீங்கள் ஒரு ஹீரோயிசம் படமாக இருந்தாலும் கூட அதில் ஒரு லாஜிக் வேணும்ல. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரப்போ ஒரு ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறப்ப அந்த கேமராமேன் ஒருத்தர் சொன்னார், ஆனால் அந்த படத்தில் அவர் வந்து ஃப்ளைட்டில் தொங்கிக்கிட்டே போனார் அப்படின்னு. ஒரு பேசிக் லாஜிக்கே இல்லை இல்லையா? அந்த மாதிரி வந்து நீ ஹீரோயிசம் படம் எடுங்க, அதுலேயே ஒரு லாஜிக் வேணும்ல. அந்த லாஜிக் மிஸ்டேக் தான் படத்தில் ஒரு பெரிய ட்ரோலாக மாறி போச்சு.
சரிங்க சார். அட் அட்லீஸ்ட் இதையாவது பார்த்தாவது தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்க.
இல்லை, நீங்கள் முதல்ல இப்போ என்ன மாதிரியான படங்கள் மக்கள் ரசிக்கிறாங்க, ஓடுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ஒட்டி உள்ள கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி படம் கொடுக்க முடியும்.
இவங்க கேமராவை கண்ட்ரோல் பண்ணுறத விட டேரக்டரை கண்ட்ரோல் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல சார்.
இல்லை, டைரக்டரை கண்ட்ரோல் பண்ண முடியாது இன்றைக்கி. இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு வந்து நீங்கள் ஒரு படம் டைரக்டர் சக்ஸஸ் கொடுத்தாருன்னா அவருடைய பேச்சு வார்த்தை எல்லாம் மாறி போதே. இன்றைக்கி அவரும் அடுத்த ஸ்பீல்பெர்க் நான் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே போயிடுறாரு. தமிழ் வர மாட்டேங்குது, அவர் வந்து க தரையிலே நடக்க முடியாத அளவுக்குள்ள போயிடுறாங்க. ஒரு படம் அடுத்த படம் ஓட மாட்டேங்குது, அமைதியாக உட்காந்துடுறாங்க.
நீங்கள் யாருன்னு அவங்க புரி நேரம் கமெண்ட்ல போட ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.